ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று சக்தி வாய்ந்த வளர்பிறை பஞ்சமி வழிபாடு, கடனை தீர்க்கக்கூடிய வராகி மந்திரத்தை பற்றியும் ஏற்றக்கூடிய தீப வழிபாட்டு முறையை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போறோம். மாதத்தின் கடைசி நாளில் வருகின்ற இந்த சக்தி வாய்ந்த வளர்பிறை பஞ்சமி வழிபாடை அனைவரும் தவறாமல் செய்யலாம். இந்த தீப வழிபாட்டோடு இந்த வழிபாடை எந்த நேரத்தில் செய்வது, இதை பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வராகியை வழிபாடு செய்தால் வீட்டில் கஷ்டங்கள் இருக்காது, குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்காது. முக்கியமாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தான் வராகி அன்னையை அனைவரும் தவறாமல் வழிபாடு பண்ணலாம். வழிபாடு செய்வதற்கு உண்டான நாள், நட்சத்திரம், திதிகள் இருக்கு. அந்த வகையில தான் வராகி அன்னைக்கு உரிய பஞ்சமி திதியில அவளை வழிபாடு செய்யும் பொழுது கேட்ட வரங்களை கேட்டபடி வாரி வழங்குவாள் வராகி தாய். அதனால இன்று சனிக்கிழமை மாதத்தின் கடைசி நாள், நம்முடைய கடன் தொல்லைகள் கரைந்து போவதற்கு, கஷ்டங்கள் கரைந்து போவதற்கு இந்த தீபத்தை தவறாமல் இன்றைய தினம் ஏத்துங்க. வளர்பிறை பஞ்சமியில கடன் தீர்ந்து செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது அப்படின்னு பார்த்துக்கலாம். இன்று 31ஆம் தேதி, அதாவது மே 31ஆம் தேதி வராகி அன்னைக்கு உரிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்துட்டோம். வராகி அன்னையை நினைத்து அம்மனுக்கு சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அந்த கடன் தீருவதற்கு உண்டான வழியை அம்மன் ஏற்படுத்தி கொடுப்பார். வீட்டில் படம் இருந்தாலும் விக்கிரகம் இருந்தாலும் என்ன பண்ணுங்க, நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. விக்கிரகம் இருந்தால் பாலில் அபிஷேகம் பண்ணுங்க. மஞ்சள், சந்தனம், குங்குமத்தில் தேன் இதெல்லாம் அபிஷேகம் பண்ணுங்க. ஏன்னா இந்த பொருட்கள் எல்லாமே அன்னைக்கு உகந்த பொருட்கள். அதே மாதிரி வீட்டில் படம் இருந்தால் சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. முடிந்தால் 5 அப்படின்ற எண்ணிக்கையில் விரலி மஞ்சள் மாலை, அப்படி இல்லைன்னா குண்டு மஞ்சள் மாலை கட்டி அன்னைக்கு போடுங்க. முக்கியமாக வீட்டில் விளக்கேற்றும் பொழுது வராகி விளக்கு இருந்தால் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் இன்றைக்கு ஏற்றக்கூடிய deepam பஞ்சமுக தீபமாக நீங்கள் ஏற்றினால் நல்லது. அதாவது அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி 5 பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் deepam ஏற்றலாம். இந்த ஒரு விளக்கிலேயே அப்படி பண்ணலாம். இல்லைன்னா குத்து விளக்கு ஏற்றுவதாக இருந்தாலும் அதையும் நீங்கள் ஏற்றலாம். இப்படி ஏற்றி வராகி அன்னையை வழிபாடு செய்யுங்க. குடும்பத்தில் எப்பேற்பட்ட தடைகள், தடங்கல்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் அது தவிடுபொடி ஆகும். அந்த விளக்கு ஏற்றும் பொழுது விளக்கிற்கு அடியில் வெற்றிலை 2 வைத்து அதற்கு மேலே இந்த அகல் விளக்கு வைத்து அந்த விளக்கை நீங்கள் வராகி அன்னையாக பாவித்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். இன்னைக்கு மே 31ஆம் தேதி வராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு உண்டான அற்புதமான நேரம்னா மாலை 6 மணிக்கு மேலே. இரவு நேரத்தெல்லாம் வராகி அன்னையை வழிபாடு செய்தால் பலன்கள் அதிகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம், இரவு நேரம், இந்த நேரங்களில் வழிபாடு செய்யலாம். அதனால் இன்று 6 மணிக்கு மேலே இரவுக்குள்ளே எத்தனை மணிக்கு வேணாலும் வழிபாடு பண்ணுங்க. ஆனால் இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு பண்ணுங்க. வராகி அம்மனுடைய படம் இருந்தால் அந்த படத்திற்கு முன்பாக இந்த தீபம் ஏற்றுங்க. வராகி அம்மனுக்கு கிழங்கு வகைகள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். மாதுளம் பழ முத்துக்கள் வைக்கலாம். அதே மாதிரி ஒரு கிண்ணத்தில் சுத்தமான தேனும் வைத்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். வராகி அம்மனுக்கு முன்பாக ஒரு கிண்ணம் வைத்து அதில் இப்படி வைங்க. அதே மாதிரி மாதுளம்பழ முத்துக்களை தேனில் தொட்டு அர்ச்சனை செய்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அபரிதமான பலன்கள் கிடைக்கும். அடுத்தது நீங்கள் செய்யக்கூடியது, கடன் பிரச்சனை தீரணும், பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வராகி அன்னையை மனதார நினச்சிக்கோங்க. இந்த வழிபாடு செய்யும் பொழுது நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வராகியை யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருக்கும். எல்லோருமே வழிபாடு செய்யலாம். அன்னை உக்கிர தெய்வம் தான். ஆனால் அன்னை குழந்தை உள்ளம் கொண்டவள். அனைவரும் வழிபாடு செய்யலாம். வீட்டில் படம் இல்லை, விக்கிரகம் இல்லை, நாங்கள் வழிபாடு செய்யலாமானா யார் வேணாலும் செய்யலாம். அந்த விளக்கு ஏற்றி வைத்து விட்டு அன்னையை ஒரு நொடி பொழுது நினச்சிக்கோங்க, போதும். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாள் அன்னை. கேட்பதற்கு மிகவும் எளிமையான ஒரு மந்திரம், சொல்வதற்கும் மிகவும் எளிமையான ஒரு மந்திரம். ஓம் ஹ்ரீம் வாராகி, ஓம் ஹ்ரீம் வாராகி, ஓம் ஹ்ரீம் வாராகி. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. வராகி அன்னை நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துடுவாள். இதை சொல்லி கடன் பிரச்சனை தீரணும், பணப்பிரச்சனை தீரணும்னு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கூடிய சீக்கிரம் நிறைவேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதல் வைங்க. பணப்பிரச்சனை தீரணும், பண கஷ்டம் தீரணும்னு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்ற முடிந்தால் நெய் தீபம் ஏற்றுங்க. இன்று சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் நல்லது. அதுவும் வராகி அன்னைக்கு ஏற்றினால் இன்னமும் நல்லது. கண்திஷ்டிகள், ஏவல், பில்லி, சூன்யம், எதிரி தொல்லைகள் உங்களையும் உங்களுடைய வீட்டையும் அண்டாது. நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. வஜ்ரகோஷம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.